எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலும் மொத்த 4 நாள் வீடு தான்.
எல்லா நாளும் நல்ல நாள் கொள்ள நாள் அதுங்க தான். தீபாவளினாலும் எங்களுக்குள்ள தான் தீபாவளி, பொங்கல்னாலும் எங்களுக்குள்ள தான் பொங்கல்.
ஆமாம், பஸ்ஸில் எல்லாரும் இந்த பைய திருவிழாக்கு அதுக்கு இதுக்கும் போவாங்க.
ம்.
பார்த்தோன்னா எனக்கு கவலையாக இருக்கும், நமக்கு போக இடம் இல்லையா? அதுக்கிட்ட நான் பேச மாட்டேன், பேசணும்னு அழுகுறோம்.
சரி சரி சரி.
நான் மனுஷன் தானே, யார் வீட்டுக்குனாச்சும் போகணும். போயிட்டு போயிட்டு அவங்க அவமானப்படுத்துறாங்களா, அதுக்கு போகாமையே இருக்கலான்னு இதாகிடுச்சு. சொந்தங்க இருக்கு, இருந்து பிரச்சனை கிடையாது.
அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு.
இவங்க கூட பிறந்தது 4 பேரு, என் கூட பிறந்தது ஒருத்தன். நிறைக்கிளைய கடவுள் அப்படி படைச்சிட்டாரு.
அதான் வாழ்ந்து காட்டலாமா, இவ்வளோ தூரம் வாழ்ந்துட்டோம்ல, இந்த குறை வருஷத்துக்கு வாழ்ந்து காட்டலாம். நம்பிக்கையோடு வாழ்கிறதுல.
எங்க அண்ணன் இங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் இருப்பான். ஒரு தடவை சாத்தூருக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன். அப்போ டீ கடை வச்சுருக்காங்க. வச்சுருக்கோம், சரி தங்கச்சி வந்துட்டாலேன்ட்டு ஒரு டீ போட்டுக்கலாம்ல, ஒன்றுமே சொல்லலை. ஓடியான்ட்டேன், எதுக்கு போய் அவன் கடையில் போய் நின்றுக்கிட்டு.
மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா? ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன். வாட்ஸ்அப்லையா? சரி சரி. சேச்சி ஸ்கூல் டைம் மிஸ் முகமது.
அடுத்து ரெண்டாவது கவலை என்ன, படிக்கலை. படிச்சிருந்தேன்னா நானே ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து நல்ல மூளையை வளர்த்துக்கலாம் பார்க்கேன். அதுலேயும் கிடையாது. கடவுள் எல்லாத்துலேயுமே மட்டம் தட்டிட்டாரு. படிப்பு கிடையாது, அக்கா தங்கச்சி கிடையாது, இன்னொன்று பொம்பளை பிள்ளை இல்லை. மூணு எனக்கு ஆதரவா எதுவுமே இல்லை. பசங்க இருக்காங்க, இருந்தாலும் அவன் இந்த ரெண்டாவது ஒன்று படக்கு படக்குன்னு பேசுவான். அது இன்னைக்கு கூட உக்காந்து அழுதுட்டு இருந்தேன், இப்படி பேசுறானே.
சரி சரி, அழுகாத. மாறுவாங்க அவங்க. உலகத்தில் எல்லாமே என்னெல்லாமோ மாறுது, இதெல்லாம் மாறும். சரி சரி, ஸ்கூல் டைம் is okay.
Okay. அது வந்து நாங்கள் வந்து அவங்க நம்மளுக்கு எது கொடுப்பாங்களோ அப்படின்னு போக மாட்டோம்.
என்ன எதிர்பார்த்தது?
பாசம் மட்டும்தான் எதிர்பார்ப்போம்.
பாசத்துக்கு தான் எதிர்பார்க்கறது, வேற என்ன? பொருள் உதவியெல்லாம் எதுவுமே கொடுக்க வேண்டாம்.
இன்ன வரைக்கும் என்ன எனக்கு ஒரு 10 ரூபா துட்டு கொடு நான் போய் கேட்டு நின்னதும் கிடையாது, வச்சதும் கிடையாது.
நான் அதெல்லாம் பொருள் உதவிக்கெல்லாம் நாம் எங்கிட்டும் போய் நின்னது கிடையாது.
எதுவும் போய் நாங்கள் அவங்ககிட்டயும் கேட்க மாட்டோம், எங்கிட்ட நாங்கள் நல்லா வேலை வைப்போம்.
ம்.
எங்கிட்ட துட்டு இருக்கிறது போதும். ரேஷன் அரிசி தான் எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அம்மா வீட்டில் ரேஷன் அரிசி, இப்பயும் ரேஷன் அரிசி தான்.
எப்போவுமே இருக்கிறத வச்சு வாழணுங்கிறதுல முடிவாக இருக்கிறவங்க. அதனால் இருக்கிறத வச்சே வாழ்ந்துக்கிடுவோம். யார்கிட்டையுமே இப்போ எனக்கு அந்த பொருள் உதவி கொடு, இதை கொடு, அந்த மாதிரி பண உதவி கொடுன்ட்டு கேட்கவே மாட்டோம்.
அவங்களுக்கு பாசம் கல் மனசுக்கு பாசம் காட்ட விரும்பலை, அதோட விட்டாச்சு.
ஆமாம்,
சரி,
அது உண்மையான பாசத்துக்கு அவங்ககிட்ட மதிப்பு கிடைக்கல. அது வந்து
இப்போதான் இந்த ஃபோனு வந்து நாங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் லைவில் பேசுறதுனால எனக்கு அதிகம் இந்த வீட்டாளுக்கு நினப்பு கொஞ்சம் குறையுது. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை விட்டால் யார் ஃபோன் போடுவாங்க? யாருமே ஃபோன் போட மாட்டாங்க எங்களுக்கு.
ஃபோன் வராது, யாரும் யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் எங்கள் அம்மா பேசும். அது வந்து அதுக்கு உடம்புக்கு முடியலனா மட்டும் என்னை தேடும். நல்லா இருந்துச்சுன்னா வேலை இருக்கும்.